Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த ஜோதிட விஷயத்தை கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது 2025 மிக முக்கியமான நாள் வந்து ஜனவரியுடைய 10ஆம் நாள் என்று சொல்லப்படுது. 2025 நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் ஜனவரி 10. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 26ஆம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? மார்கழி மாத வளர்பிறையில் ஏகாதசியானது வருது. மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதசி மகா வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படும். மற்ற மாதங்களே ஏகாதசி 2 முறை வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் ரொம்ப பெரிய ஏகாதசி என்று அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, இந்த ஏகாதசியில் நிறைய மகிமைகள் நடந்திருக்கு. இந்த ஏகாதசியில தான் மற்ற மாதங்களில் ஏகாதசியே உருவாயிருக்கு. இந்த ஏகாதசியில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, பெருமாள் கோவிலில் திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசல். எந்த ஒரு கோவில்லையுமே இல்லாத சிறப்பு பெருமாள் கோவிலில் இருக்குன்னா அது வந்து இந்த சொர்க்கவாசல் திறப்ப சொல்லலாம். பெருமாள் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்கள்லையுமே சொர்க்கவாசல் என்ற ஒரு வாசலானது இருக்கும். அந்த வாசலானது வருடம் 365 நாளில் ஒரு நாள் மட்டுமே திறக்கப்படும். அந்த 365 நாளில் ஒரு நாள் திறக்கப்படக்கூடிய நாள் தான் நாளைய இந்த நாள். இந்த மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசியில தான் சொர்க்கவாசல் திறப்பானது நடக்கும். அந்த சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் வரும்போது அதை நாம் பார்த்தா அவ்வளோ ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அந்த சொர்க்கவாசல் வழியாக நாமளும் செல்லும்போது நமக்கு இந்த கலியுகத்தில் வாழும்போதே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு இருக்க இந்த வைகுண்ட ஏகாதசியில் உருவாகக்கூடிய கிரகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குறிப்பிட்ட சில தலைவிதி மாறும். அதில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலைவிதி மாறுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சுழற்றி அடிக்கிற மாதிரி பெருமாள் வைகுண்டத்தில் விதியை வைத்திருக்கிறாரு. அதனால் ஜனவரி 10லிருந்து என்ன சம்பவம் நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி வாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தீங்கன்னா சிறப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வைகுண்ட ஏகாதசியில் விரதம் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல ஆன்மீகத்தில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகளில் மிகவும் சிறப்பானது வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி இந்த மாதிரி பல பெயர்களானது இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க இந்த வைகுண்ட ஏகாதசியிலாவது விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாம். இப்பொழுது உங்கள் ராசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்று எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ளுங்கிறத சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க இதற்கு முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். அப்புறம் ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டுமே பருகணும். ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணத்தை கொண்டு துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து வைத்திடணும். மேலும் 7 முறை துளசி இலையை மட்டும் சாப்பிடணும். துளசி இலையை இந்த நாளில் சாப்பிடுவது வெப்பம் தரக்கூடியது. காரணம் என்னென்னா, ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியது மார்கழி மாதமான குளிர்காலம். இதனால் உடலுக்கு உப்பு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக துளசியை சாப்பிட சொல்கிறேன். அதாவது உடலுக்கு வெப்பம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளில் துளசியை சாப்பிட சொல்கிறேன். அந்த 7 முறை துளசி சாப்பிட்றது உங்களோட டைமிங் எப்படி உங்களுக்கு அமைச்சிக்கணுமோ அந்த மாதிரி அமைச்சு சாப்பிடுங்க. முழு நாளும் ஒரு வேளை உணவருந்தாமல் இருக்க முடியாதவங்க நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணுங்க. முக்கியமாக பைத்தம்பருப்பால் செய்த கஞ்சியை பெருமாளுக்கு படைக்கிறது விசேஷம். எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்து விட்டு நீங்களும் பருகுங்க. ரொம்ப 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 நல்லது. இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள், இந்த துதிய முதலியவற்றை ஊதுவதாக இரவு பொழுத உறங்காது கழிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். அட்லீஸ்ட் 21ல் இந்த மூணாவது கண்டிப்பாக இடம்பெறணும். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெறணும். துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை பரணை என்று சொல்லப்படும். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலில் உறங்கக்கூடாது. ஏகாதசி விரதமானது ஆக்சுவலி 10வது திதியாகிய தசமி, 11வதாகிய ஏகாதசி, 11ஆம் ஏகாதசி முடிந்து 12ஆம் நாள் ஆகிய துவாதசி திதி, இந்த 3 திதிகளில் உள்ளடக்கிய விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பாவம் அனைத்தும் நீங்கள் பெற்று வைகுண்டம் சேர முடியும். மேலும் சகல சௌபாக்கியங்களும் ஆரோக்கியமான உடல்நலத்தையும் வாழும் போது பெற முடியும். வைகுண்ட ஏகாதசி என்று விடியற் காலையில் அனைத்து பெருமாள் கோவில்களில் ஃபஸ்ட்டே சொன்னால சொர்க்கவாசல் திறக்கப்படும். அதை பாருங்கள். அதில் செல்றது கூட பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைய முடியும். ஸோ இப்படி ஒரு ஐதீகமானதாக சொல்லப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசியில் நீங்கள் பலன் பெறணுங்கிறதுனால தான் இந்த வைகுண்ட ஏகாதசியில் எப்படி விரதம் இருக்கணுங்கிறத உங்களுக்கு சொன்னேன். எல்லா ராசிக்கும் சொன்னேன், உங்களுக்கும் சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
எதையும் தாங்கக்கூடிய இதயத்தை தான் கடவுள் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்குறாரு. இந்த கடவுள் கொடுக்கக்கூடிய இந்த டைம் அதை கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பொறுமையின் சிகரம் என்று சொல்ல அளவிற்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறது தான் இந்த ஏகாதசியில் நல்லது. எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் பொறுமையாக இருக்க ட்ரை பண்ணுங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா சிறப்பு பலன்களாக உங்களுக்கு இந்த பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி உத்தியோகத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மூத்த அதிகாரிகள் பற்றிய ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மூத்த அதிகாரிகளோட ரகசியங்களை நீங்கள் பகிர்ந்துக்கும் போது அந்த ரகசியம் வந்து அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அது அங்கே சுற்றி இங்கே சுற்றி உங்களுக்கே வந்து வினையாக முடியும். நீங்கள் உங்களோட கொலிக் தான் அவங்கக்கிட்ட சொன்னால் என்ன ஆகும் அப்படின்ட்டு சொல்லுவீங்க. ஆனால் அது வந்து வேறு மாதிரி போகும். அது போக போக உங்களுக்கே வேலையை காலி பண்ணுற மாதிரி கூட ஆகலாம். அதனால் உத்தியோகத்தில் ரகசியம் காக்க வேண்டும். அதுவும் மூத்த அதிகாரிகளுடைய ரகசியங்களை காக்க வேண்டும். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரக்காரங்களுக்கு செய்தொழிலை எதிர்பார்த்த லாபம் இல்லை என்றாலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்கும். அதாவது ஒரு ரூபா போட்டு 10 ரூபா எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரு ரூபா போட்டு ஒரு ரூபாய்க்கு கீழே போகாமல் அந்த ஒரு ரூபா கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு வியாபார சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு இருக்குது. இந்த வியாபார சூழ்நிலையை இந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இப்போ நான் சொன்ன சூழ்நிலைக்கேற்ப நடந்துக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு பொறுப்போடு நடப்பாங்க. இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அவங்களுடைய உயர்கல்வி உத்தியோக சம்பந்தப்பட்ட முயற்சிகள் சாதகமாக முடியும். அதை விட உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்படும். ஸோ குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்கார பெண்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைஞர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் நடந்தேறும். அதுக்கு கடவுள் உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்குறாரு. அதை விட பெற்றோர் சம்மதம் பெற்று காதல் திருமணம் நீங்கள் செய்ய முயற்சி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நடக்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அதனால் பண ரீதியாக நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். இது கலைஞர்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அதுக்கப்புறம் மாணவர்கள் கூட உங்களுடைய அரைகுறையாக படிப்பதை நிறுத்திவிட்டு நன்கு மனதில் பதிய வண்ணம் படிக்கிறது உங்கள் எதிர்கால வாழ்விற்கு உறுதுணையாக இருக்கும். அதனால் விருச்சிகராசிக்கார மாணவர்கள் இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து படிப்பில் முழு மனதோடு படிங்க.
அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஸோ இதுதாங்க உங்களுக்கு பலன்களாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய போது நீங்கள் எலுமிச்சை பழத்தில் ஒரு விளக்குனை வந்து ஏற்றுங்க. இல்லைனா எலுமிச்சை பழத்தை வைத்து ஏதாவது வந்து பெருமாளுக்கு வந்து மாலை மாதிரி ரெடி பண்ணுங்க. இது நீங்கள் ஏகாதசியில் பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பான பலனை நிறைய பெறலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து விருச்சக ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மெயினாக இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.